அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து இந்த ஒக்டோபர் மாதத்திற்கான முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட aswesuma பயனாளர்களுக்கு வந்து எப்போ கொடுப்பனவுகளை வங்கியில இருந்து எடுக்கக்கூடியதாக இருக்குங்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்ப நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த பண்டிகை காலத்தில் உங்கள் வீட்டிலுள்ள ஆண், பெண், சிறுவர்கள் என அனைவருக்கும் தேவையான அனைத்து விதமான ஆடைகளை நியாயமான விலையில் தரமான ஆடைகளை பெற்றுக்கொள்ள ஒரே இடம் பண்டாரவளை ஏசிபி ஃபேஷன் உங்களை அன்போடு அழைக்கிறது. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது மூன்று ஏழு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்று.
aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு நான் என்னுடைய யூடியூப் தளத்தை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். ஒக்டோபர் மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து இந்த வாரத்துக்குள்ள எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. அதே சமயத்துல அன்றைய காணொலியை ஒரு விடயத்தையும் பதிவு செய்திருந்தேன். உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து ஏற்கனவே வந்து நான்காம் திகதி வந்து வரவு வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி. அந்த வகையில வந்து aswesuma முதலாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இன்றைய தினம் வங்கிகள்ல இருந்து எடுக்கக்கூடியதாக இருக்குங்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபை வந்து வெளியிட்டிருக்குது. இந்த கொடுப்பனவுகளை யாரு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு பாத்தீங்கன்னா இருந்தா aswesuma முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்கள் ஏற்கனவே வழமை போல ஒவ்வொரு மாதங்களும் கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் வந்து இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தையும் நம்ம சொல்லியாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த என்டிபி அல்லது ஆர்டிபில வந்து வங்கி கணக்குகளை திறந்து aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு வந்து சற்று ஒரு தினங்கள் அல்லது இரண்டு தினங்கள் வந்து தாமதமாவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்குது. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த தகவலை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தினம் போயிட்டு இந்த என்டிபி மற்றும் ஆர்டிபி வங்கியில் இருக்கக்கூடிய அந்த பயனாளர்கள் போயிட்டு அலைய வேண்டிய தேவையில்லை. அதே சமயத்துல இந்த வன் வங்கிகளை தவிர்த்து ஏனைய வங்கிகள்ல இருந்து இன்றைய தினத்துல இருந்து வரக்கூடிய அடுத்த வேலை நாட்கள்ல aswesuma கொடுப்பனவுகளை வந்து வங்கியில இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குங்கிற ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்துல இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து எப்போ வங்கியில வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு அப்டேட்டுமே இதுவரைக்கும் வராத நிலையில அது தொடர்பான தகவல்கள் வெளிவர சந்தர்ப்பத்துல உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் ஆசைப்படுறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. aswesuma தொடர்பாக அதே போன்று இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது அடுத்தடுத்த அப்டேட்களை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.